நிகழ்வு நடந்து போச்சு முதலமைச்சர் இரவோட இரவாக வந்து ஒரு ஆறுதல் சொன்னார் ரைட் இங்க இருக்கின்ற துணை முதலமைச்சர் ஒருத்தருக்கு இருக்கார் வெளிநாடு போயிட்டார் என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இந்த இட்லி கடை ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு இந்த ஆட்சியாளர்கள் உரிய முறையிலே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கலாம் அதற்கு சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினாலே நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுகிறார் தமிழ் மக்கள் என்று குறிப்பிடுகிறார் அப்படி தமிழ் மக்கள் நாற்பத்தி ஓரு பேர் பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு காரணம் யாரு யாருங்க இது மக்கள் சொல்லிக்கிட்ட குரல் திரு ஸ்டாலின் அவர்களே மக்கள் குடுக்கின்ற குரல் ஆளு கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதி சரியா ஒரு அரசாங்கம் தான் நாட்டு மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு இருப்பது அரசாங்கம் ஒரு பொதுக்கூட்டம் ஒரு பேரணி ஒரு ஆர்ப்பாட்டம் இதற்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை கடமைக்கு முதலமைச்சர் கையில் தான் காவல்துறை இருக்கின்றது சரியான முறையிலே இந்த காவல்துறைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தால் சரியான முறையிலே காவல்துறை செயல்பட்டு இருந்தால் முறையாக பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் நாற்பத்தி ஒரு பேரை நாம் அவசியம் இல்லை இன்னும் ஆழமாக பேச முடியும் ஆனால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டார்கள் அந்த ஒரு நபர் கமிஷன் விசாரணை தொடங்கப்பட்டு விட்டது அதனால ஒரு மேலோட்டமாகத்தான் நாம் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம் ஆக இவ்வளவு பிரச்சனை நடைபெற்று விட்டது ஸ்டாலின் ஏற்கனவே சொன்னார் தமிழகத்தை தலை குனிய மாட்டேன் என்று சொன்னார் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தலை குளிந்து நிற்கின்ற காட்சி இப்பொழுது தொலைக்காட்சியிலே பார்க்கின்றோம் இன்னைக்கு நாடே அதிர்ந்து போய்விட்டது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய நாடே அதிர்ந்து போய்விட்டது இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி இன்றைக்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றுகின்றன எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் இல்லாத அளவிற்கு நாற்பத்தி ஓரு உயிர்கள் இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள் உயிரிழந்திருக்க என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் கையிலே இருக்கின்றது ஆட்சி உங்க கையிலே இருக்கின்றது ஆட்சியாலே தான் பார்த்து கேட்க முடியும் அப்படித்தானே கேட்க முடியும் யாராருமேதே பழியை சுமத்தி தப்பித்து விட கூடாது ஆக ஒரு எப்படி இருக்க வேண்டும் வேண்டும் என்பதை நீங்கள் உணர இனியாவது நடக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பை தருவீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நான் நூத்தி அறுபத்தி மூணு கூட்டம் நூத்தி அறுபத்தி மூணு சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தின் போது பொதுக்கூட்டத்தில் மக்களை சந்தித்தேன் ஒரு ஐந்து ஆறு மாவட்டத்தில் தான் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாங்க மற்ற மாவட்டத்தில் எல்லாம் நம்ம கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர் நிர்வாகிகள் பாதுகாப்போடு கூட்டம் நடத்தினா ஆளே இல்லாத பகுதியில் கூட அப்படியே சாரி சாரியாக காவலர்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கறீங்க நான் வேண்டாம் சொல்லல ஆள் இல்லாத இடத்துல பாதுகாப்பு கொடுக்கின்ற முதலமைச்சர் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பேர் கூடுகின்ற இடத்தில் ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு முதலமைச்சர் பதில் சொல்லி ஆக வேண்டும் இதற்கெல்லாம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் வர இருக்கின்றது மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆட்சியினுடைய லட்சணத்தை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுந்த பதிலடியை இந்த மக்கள் வழங்குவார்கள் அது மட்டுமில்ல விடியா திமுக அரசு மாடல் செயலாளர் அந்த சிறு அதிகாரிகளை அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து இந்த ஆட்சியுடைய திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று பணித்து இந்த பத்து நாட்களாக செய்தியாளர்களை சந்தித்து அந்த துறை செயலாளர்கள் ஆட்சியாளர்கள் இட்ட கட்டளைக்கு இணங்க இந்த ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் என்ற விவரத்தை சொல்லி செய்தி தொலைக்காட்சியிலே வந்தது அது சொல்லலாம் ஆனால் கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும் இது அவமதிப்பு ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் இன்றைக்கு துறை செயலாளர்கள் என்ன வேண்டும் உங்களுடைய வேலை அரசியல் செய்வதல்ல அரசியல் செய்வதில்லை உங்களுடைய டிப்பார்ட்மெண்ட் இருக்கின்ற பணி செய்ய வேண்டும் அதை விட்டுவிட்டு இவர் ஏறினார் இவர் சென்றார் இவர் கையை காட்டவில்லை என்பதெல்லாம் உங்களுடைய சொல்லாக இருக்கக்கூடாது இதையெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு திறகு தோண்டி எடுத்து இந்த தவறான செயலை ஈடுபடுகின்ற அதிகாரிகளை விடமாட்டேன் என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க என்னைக்கு ஒவ்வொருவருடைய வரி பணத்தில் இருந்து உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது ஒரு அரசாங்கம் என்றால் அரசாங்கத்தில் இருந்து மரம் காய்ச்சி கொடுக்கறது இல்ல இருக்கின்ற பொதுமக்களுடைய வரி தான் உங்களுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நிலை என்ன மக்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார் மிகப்பெரிய சோகம் துயர சம்பவம் அதை போய் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்தில் சரி ஒரு அதிகாரி பேசலாமா அரசியல்வாதி பேசலாம் ஏன்னா தப்பித்துக் கொள்வதற்காக ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுலையோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும் இதுதான் நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் ஆனா இந்த ஆட்சியில பார்க்க முடியாது இந்த ஆட்சியில் அதிகார இடத்திலும் அந்த நியாயம் கிடைக்காது அதே போல ஒரு ஏடிஜிபி அந்த ஏடிஜிபி அவர் நியாயப்படுத்தி பேசுகிறார் நீங்க அரசியல்வாதியா சட்டத்தை பாதுகாக்கக்கூடியதான் உங்களுடைய பொறுப்பு சரியான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினாலே இவ்வளவு பேர் என்றைக்கி நாம் இழந்திருக்கின்றோம் ஏன்றைக்கு கரூரில் ஒரு டிஜி ஒரு டிஎஸ்பி தலைமையிலே ஒரு என்கொயர் அமைத்து விட்டீர்கள் அந்த என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபி சட்டம் ஒழுகு பதவியில் இருக்கின்றவர் அவர் செய்தியாளர் இடத்தில் இன்றைக்கு அரசுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்ட பொழுது நடந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்ட பொழுது அதுக்கு கீழே அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும் நடக்குமா இது எல்லாம் ஒரு கண் துடைப்பு நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம் திரு ஸ்டாலின் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட பிறகு இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்லை திருந்ததாக இல்லை இவ்வளவு உயிர் தமிழ் மண்ணிலே நாம் இழந்து விட்டோம் இன்றைக்கு தமிழகத்தை தலை உழிய விட மாட்டேன் என்று சொல்லி கொண்டுக்கிட்ட முதலமைச்சர் அவர்களிடையே இன்றைக்கு அந்த கூட்டத்தில் மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து இல்லை தலை சாய்ந்து சென்று கொண்டு கிட்ட காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்த்தோம் அத்தனை பேரும் பதறி போய் இருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போய் இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டியவர் முதலமைச்சர் உண்மை ஆகவே ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு எந்த தகவலாக இருந்தாலும் ஒரு நபர் குறிப்பிட வேண்டும் அதிகாரிகளை அதிகாரத்தை வைத்து இதை உண்மை சம்பவத்தை மறைத்து விடலாம் என்றால் நிச்சயமாக நடக்காது உண்மை சம்பவம் மக்கள் பார்த்து கொண்டுதான் என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் அது மட்டுமில்ல அங்க இருக்கின்ற கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர் ஏன் பதற ஏன் பதற மடியிலே கனம் இல்ல பயம் இல்லை அப்படி இருக்க வேணும் ஆனா உன் பயம் தெரியுது முகத்துல பயம் தெரியுது உன் சொல்லல பயம் தெரியுது ஏன் மாறி மாறி அதிகாரிகள் இன்னைக்கு அங்க இருக்கிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க ஆக இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை மட்டும் இன்றி பார்க்கவே வேண்டும் அங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அங்க இருக்கின்ற கரூர் சட்டமன்ற உறுப்பினர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் பணத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று ஒரு முறை மக்கள் ஏமாந்து விட்டார்கள் இனி மக்கள் ஏமாற மாட்டார்கள் ஆக உங்களுடைய போலி கொலுசு கொடுக்கிறதெல்லாம் எடுபடாது போலியா கொடுக்கிற வாக்குறுதிகளாம் இனிமேல் எடுபடாது

அத்தனையும் வெற்றி செய்ய அறிவிப்பு அத்தனையும் ஏமாற்றி விட்டார் அதெல்லாம் அந்த மாவட்ட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுது தேர்தல் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த தேர்தலிலே உங்களுக்கு சரியான தண்டனை இந்த தேர்தலிலே தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவார்கள் வழங்குவீர்களா அந்த நிகழ்வு நடந்து போச்சு முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்து ஒரு ஆறுதல் சொன்னார் ரைட் இங்க இருக்கிற துணை முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார் உல்லாசமா வெளிநாடு போயிட்டார் ஏங்க இங்க பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது நாட்டு மக்கள் பதறி துடித்து கொண்டிருக்கிறாங்க உடனே தனி விமானத்தை பிடிச்சி வர்றாரு திருச்சி உடனே கரூருக்கு வர்றாரு பார்த்தாரு விமானத்தில் ஏறி போயிட்டார் இவரெல்லாம் நாட்டை ஆண்டா நாடு உருப்படியா இருக்குமா மக்கள் உயிரிழந்து துடித்து கொண்டிருக்கின்ற காட்சியில் கூட இவர்களுக்கு இரக்கம் இல்ல இவர்களுக்கு உல்லாச சுற்றுப்பயணம் தான் முக்கியம் நாட்டு மக்கள் முக்கியமில்லை இல்லை இன்றைக்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க சிந்திக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது எங்கே இருக்க வேண்டும் தமிழ்நாட்டில் இருந்து மக்களுக்கு தேவையான உதவியை செய்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்ட நெரிசல சிக்கியவர்கள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதை எல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தி ஒரு நல்ல துணை முதலமைச்சா இருக்கலாம் ஆனா அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும் தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கின்றதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆக இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு விடுங்கள் இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காதீர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் யார் இழந்தாலும் நமக்கு இழப்பு அதை முதல் உணர வேண்டும் திமுக உணர்ந்த பாடு இல்லை திமுக உணர்ந்த பாடில் இன்றைக்கு அவர் கூட்டணி அங்க வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன ஜால அடிக்குது விடுதலை சிறுத்த திருமாவளவன் பேசுகிறார் உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா சிந்திச்சு பாருங்க மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க நாற்பத்தி ஓரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள் இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க நீங்க எப்படி எல்லாம் உங்களை அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்தினாங்க முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பாத்திரிகை வலைதளத்தில் வந்த செய்தியை மறந்து உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்தில் வந்தே தீரும் என்பதை நீங்கள் என்ன பார்க்க வேண்டும் இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி ஆயிரக்கணக்கான போராட்டம் ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்தில் நடைபெற்றது அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோம் அத்தனைக்கும் பாதுகாப்பு கொடுத்தோம் எந்த சம்பவம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள் அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம் இந்த ஆட்சியில் ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கேட்க தலையில் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இந்த இட்லி கடை ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு